அப்பாவை மாதிரி பசங்க இருப்பாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம பார்த்துருப்போம். தாத்தாவை மாதிரி சில பேர் இருப்பாங்க, சில பேர பிள்ளைங்க வந்து தாத்தா மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க வந்து பாட்டி மாதிரி இருப்பாங்க, சிலவங்க மாதிரி அம்மா மாதிரி இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து அந்த ஃபேமிலி ரிலேட்டடா யார மாதிரியாவது இருக்கும். ஒன்னி மாமா மாதிரி இருக்கும், இல்லைன்னா சித்தி மாதிரி இருக்கும், இல்லைன்னா பெரியப்பா மாதிரி இருக்கும், தாத்தா பாட்டி எக்ஸட்ரா எக்ஸட்ரா. சிலப்போ வந்து அவங்க அப்பா அம்மா சாயல்ல இருப்பாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா நம்முடைய தனுஷ் சாருடைய மூத்த பையன் நம்ம ரஜினி சார் மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நான் வந்து பேச போறேன். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணி வைங்க, வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ நான் பேசும்போது இது வந்து ஃபேமிலி ப்ராப்ளத்தை நான் கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதுங்க. நான் நானே கண்கூடா பார்த்தேன், நானே சர்ச் பண்ணேன், நானே வந்து அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தேன். வேணா இந்த ஃபோட்டோ நீங்கள் பாருங்க. ஸோ இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்கும்போது ரஜினி சாருடைய மீசை இல்லாத ஃபோட்டோ, அதே மாதிரி தனுஷ் சாருடைய மூத்த பையனுடைய மீசை இல்லாத ஃபோட்டோ, ரெண்டையும் நீங்கள் கொஞ்சம் உத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரஜினி சாருக்கு சாயல் கொஞ்சமா தெரியுது. ஆனா நம்ம தனுஷ் சாரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தனுஷ் சாருக சாயலும் இருக்கு, மீசை இல்லாம பார்க்கும்போது ரஜினி சாரை பழைய படங்கள்ல பார்த்த அந்த ஒரு ஃபீல் வருது. நம்முடைய தனுஷ் சாருடைய மூத்த பையன் நடந்து வரும்போது தனுஷ் சார மாதிரி தான் இருக்கு. நான் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன், அவர் நடந்து வரும்போது தனுஷ் சார மாதிரி தான் இருக்காரு. ஸோ தாத்தாவை மாதிரி பேரன் இருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து கண்டிப்பா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரஜினி சார மாதிரி மீசை இல்லாம இருக்கும்போது இருக்காரு. இனி வளர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட வளர்ந்ததுக்கு அப்புறம் அவர் மீச தாடியெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் யார மாதிரி வருவாருன்னு நமக்கு சொல்ல முடியாது. சின்ன குழந்தையா இருக்கும்போது சின்ன குழந்தையா ஒருத்தங்க இருக்கும்போது ஒருத்தங்க மாதிரி இருப்பாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் வேற மாதிரி மா மாறுவாங்க. சில பெண் குழந்தைகளை நான் பார்த்துருக்கேன், நான் கண் கூட பார்த்துருக்கேன். சின்ன வயசுல வந்து அவங்க அப்பா மாதிரி இருக்கும், வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகி அவங்க அம்மா மாதிரி மாறிடும். அதே மாதிரி ரஜினி சாருடைய பேரன் வந்து இப்ப பாக்குறதுக்கு இப்ப பாக்குறதுக்கு யார மாதிரி இருக்காரு, லைட்டா ஒரு ஃபுல்லா கிடையாது, ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரஜினி சார மாதிரி இந்த போட்டோ நீங்க இந்த மீசை இல்லாத போட்டோ பார்க்கும்போது ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இருக்காங்க. இப்போதைக்கு இப்படி இருக்காங்க. இனி கொஞ்ச நாள் தாண்டி வளர்ந்ததுக்கு அப்புறம் தனுஷுடைய பையன் வளர்ந்ததுக்கு அப்புறம் யார மாதிரி வருவாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. தனுஷ் சாருடைய சின்ன பையனை பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்க அம்மா மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா இப்போ நிறைய பேர் வந்து இந்த போட்டோ வந்து கொலேஜ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ரஜினி தனுஷ் ரஜினி சாரை பார்த்த மாதிரி இருக்கு தனுஷ் சாருடைய மூத்த பையனை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டு போட்டோ நம்ம ரஜினி சார் அப்புறம் வந்து நம்முடைய தனுஷ் சாருடைய மூத்த பையன், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? யார மாதிரி தனுஷ் சாருடைய பையன் இருக்கான் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. நமக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனுஷ் சார் வந்து ஒல்லியா இருப்பாரு. ஒல்லியா இருக்கும்போது அவருடைய இந்த இந்த கன்னங்கள் வந்து கொஞ்சம் ஒட்டுன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுன மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து ஆஹ் வித்தியாசமா இருக்கும். ஆனா தனுஷ் சாருடைய பையனை பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கிறதால இந்த ரஜினி சாருடைய பழைய போட்டோவை கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே வந்து ஈக்குவலா இருக்கு. ஒருவேளை தனுஷ் சாருடைய பையனுக்கு இவ்விடம் கொஞ்சம் இப்படி ஒட்டி வந்துன்னா கண்டிப்பா தனுஷ் மாதிரி தான் இருப்பான். ஆஹ் கொஞ்சம் சப்பியா கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கிறதால அவன் வந்து பாக்குறதுக்கு நம்முடைய ரஜினிகாந்த் சார் மாதிரி இருக்கான். அது மட்டும்தான் பிரச்சனை கிடையாது. தாத்தா மாதிரி தானே பேரன் இருக்கான், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? ரஜினிகாந்த் சார மாதிரி நம்முடைய தனுஷ் சாருடைய பையன் இருக்கானா இல்லையா, இல்ல தனுஷ் சார மாதிரி தான் இருக்கானா? இது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஸோ இது ஃபியூச்சர்ல என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் சாயங்காலம் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.